T N P S C group two group two A படிக்கும் மாணவரா நீங்கள் நூறு நாட்களில் group two group two A prelims தேர்ச்சி பெற வேண்டுமா? உங்கள் GURUNATH IAS ACADEMY வழங்கும் ஒரு மாபெரும் திட்டம். பிரிலிம்ஸ் மற்றும் மெயின்ஸ் அடங்கிய தமிழன் பேட்ச் லான்ச் செய்யப்பட்டுள்ளது. தமிழன் பேட்சிற்கு அறுபது சதவீதம் ஆஃபர் வழங்கப்பட்டுள்ளது. ஆஃபர் ரூபாய் இரண்டாயிரத்தி எழுநூறு மட்டுமே. வகுப்புகளை எடுப்பது உங்கள் Sathish Gurunath அவர்கள். தமிழன் பேட்சில் இணைய I want to join Tamizhan batch என nine double four three eight double four double four one என்ற எண்ணிற்கு WhatsApp செய்யவும். ஆஃபர் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை மட்டுமே. GURUNATH IAS ACADEMY, cantonment, B S N L office எதிர்ப்புறம், திருச்சி.
ஹலோ திவ்யபாரதி.
சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம்மா, வணக்கம்ங்க. வாழ்த்துக்கள்.
Thank you sir.
Assistant in education டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆயிருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
Thank you sir.
வீட்டில் என்ன எல்லாம் ஹாப்பியா?
Ah happy sir.
Very good very good very good super. இப்போ அடுத்த ஒரு குரூப் டூ எக்ஸாம் வந்துடுச்சு, உங்களுக்கு தெரியும்ல. இப்போ அடுத்து வந்து செப்டம்பர் மாதம் எக்ஸாமு, அடுத்த குரூப் டூ எக்ஸாமு.
ஆமாங்க சார்.
நீங்கள் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ ப்ரிலிம்ஸ் அப்ரோச் பண்ணி இப்போ செலக்ட் ஆயிருக்கீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
எப்படி இந்த ப்ராசஸ் எப்படி நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக வந்துட்டு எப்படியும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் செலக்ட் ஆயிருப்பீங்க, கரெக்டு தானே?
ஆமாம் ஆமாங்க சார்.
ப்ராசஸ் எப்படி இந்த ப்ரிலிம்ஸ்க்கு எப்படி படிச்சீங்க, எப்படி நீங்கள் இது பண்ணீங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, இப்போ படிச்சுட்டு இருக்காங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸு, ஹவுஸ் ஒய்ஃப் நிறைய பேர் படிச்சுட்டு இருக்காங்க, ஃப்ரெஷர்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க.
ஓகே சார்.
இப்போ தான் குரூப் ஃபோர் வேறு இப்போ தான் முடிஞ்சுது.
ஆமாங்க சார்.
அதில் சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கட் ஆஃப் ரீச் பண்ண முடியல, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அடுத்து என்ன செய்யலான்ட்டு இருக்காங்க. அதனால் இப்போ அறுபது எழுபது நாளில் குரூப் டூ அடுத்த குரூப் டூ வரப்போகுது. ஸோ எப்படி ப்ராசஸ் எப்படின்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாங்க சார். Okay sir.
Group two prelims எவ்வளோ எவ்வளோ மாதம் படிச்சீங்க அந்த மாதிரி ஃபஸ்ட்டு சொல்லுங்களேன். ஃபஸ்ட்டு குரூப் டூ ப்ரிலிம்ஸ் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு எழுத போகிறது குரூப் டூ ப்ரிலிம்ஸ் தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும்.
ஆமாங்க சார்.
குரூப் டூ ப்ரிலிம்ஸ் ம்
நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் சார் ஸ்டார்ட் பண்ணேன்.
நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம். அதுக்கு முன்னாடிலாம் எதுவும் படிக்கலையா நீங்கள்?
ஆமாங்க சார். அதுக்கு முன்னாடி வந்து ஆல்ரெடி அட்டன் பண்ணியிருக்கேன் சார், எக்ஸாம்ஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். பட் இந்த எக்ஸாமுக்குன்னும் போது நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் சார் தமிழ் ஸ்டார்ட் பண்ணேன், புது புக்கு.
ஓ ஓ பழைய தமிழ் புத்தக புத்தகம் வந்து முன்னாடியே படித்து வச்சுருந்தீங்க அப்போ.
ஆ ஆமாம் சார். பழைய தமிழ் புத்தகம்லாம் முன்னாடி படித்து நிறைய எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் சார். இந்த எக்ஸாமுக்கு புது புக்கு இப்போ தான் சார் படித்தேன், நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு.
ஓ நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி பழைய தமிழ் புத்தகம் ப்ளஸ் அங்கங்கே சில விஷயம் படிச்சிருக்கீங்க.
ஆ ஆமாம் சார்.
ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிச்சீங்க அப்படி தானே?
ஆ ஆ ஆமாங்க சார்.
அதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ அந்த டைமில் ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ஆமாங்க சார். ஃபெப்ரவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு சார்.
ஓகே
நோட்டிஃபிகேஷன்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன் சார்.
ஓகே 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 என்ன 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 மாதிரி விஷயம் இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு இப்போ ஆல்ரெடி உங்களுக்கு நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் ஆகிறனால நிறையா இடையூறுகள்லாம் அங்கங்கே வரும்ல, அதெல்லாம் தாண்டி எப்படி நீங்கள் எப்படி ஃபோக்கஸ்டாக படிச்சீங்க?
ஆ ஆமாங்க சார், நிறையா வரும் சார். ஆமாம் சார். குழந்தைய பார்த்துக்கிட்டே மார்னிங் கொஞ்சம் தமிழ் படிப்பேன் சார். அப்புறம் மதியம் உங்களோட வீடியோஸ் மட்டும் தான் சார் ஜிகே பார்த்தேன்.
ம் ம்
ஃபுல்லாகவே ரோஸ்ட் videos ஃபுல்லாக உங்களோட வீடியோஸ் மட்டும் தான் சார் பார்ப்பேன்.
okay okay
நைட் டைம் வந்து ஒரு ப்ரீவியஸ் கொஷின் பார்த்துட்டு அதில் இருக்கிற மேத்ஸ் ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணுவேன் சார்.
okay okay
டெய்லி இதை ஃபாலோ பண்ணேன் சார் எக்ஸாம் வரைக்கும்.
ஓகே ஓகே அப்படியே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டு மெயின்ஸ் நம்மள்ட்ட ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படி தானே?
ஆ ஆமாங்க சார். ஆன்லைன் பேட்ச் உங்கள்கிட்ட ஜாயின் பண்ணிட்டேன் sir. Mains preliminary எழுதின உடனேவே ஜாயின் பண்ணிட்டேன் சார்.
Okay okay ஓகே ஓகே நான் முன்னாடி பேசினப்போ அவங்க சொன்னீங்க ப்ரிலிம்ஸில் பொறுத்த வரைக்கும் மேத்ஸில் twenty five out of twenty ஃபைவ்னு சொன்னீங்க.
ஆ ஆமாங்க சார்.
எப்படி மேத்ஸ்னா உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இன்ட்ரெஸ்டா இல்லை எப்படி?
சின்ன வயசுலேருந்து இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லைங்க சார். இப்போ வந்து கொஷின் பேப்பரை வச்சு அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி இந்த மாதிரி டாப்பிக்லேருந்து கேட்குறாங்கன்றதால டெய்லி ஒரு கொஷின் பேப்பர் ஒர்க் அவுட் பண்ணதால எனக்கு அதுக்கு அப்படியே வந்துருச்சு சார் எல்லாமே.
Okay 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 super super super. Okay, G S பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி மெயினாக என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணீங்க? வீடியோஸும் ஓகே, கிளாஸஸும் ஒரு சைடு ஓகே, ஸ்கூல் புக்ஸில்?
ஸ்கூல் புக்ஸ் வந்து படிச்சிருக்கேன் சார். முன்னாடி வந்து சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் படிச்சிருக்கேன் சார். ஆனால் எனக்கு அது அந்த அளவுக்கு எனக்கு எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு அது ஒர்க் அவுட் ஆகலை.
ஓகே ஓகே
அப்போது உங்கள் வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சது, புரிஞ்சு படிக்க ஆரம்பித்தேன்.
ஓகே ஓகே.
ஜிகே இப்படி தான் இருக்கும் ஓகே அப்படின்னு.
ஓ, அது அப்படி ரஃபாக படிச்சதை புரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சது அதுக்கப்புறம். ஓகே ஓகே.
ஆ ஆமாம் சார், வீடியோஸ் பார்த்து தான் சார் புரிஞ்சு ஓகே இதுதான் ஜிகே அப்படின்னு தெரிஞ்சது.
ம் ம். இதான் பாலிட்டி, இதான் ஐஎன்எம், இதான் எக்கனாமிக்ஸு, ரெப்போ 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 விகிதம்னா இதா அப்படின்னா.
ஆ ஆமாம் சார். அதுக்கு முன்னாடி அப்படியே ஆறாவதுல ஆ ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார். அதுக்கு முன்னாடி ஆறாவதுலேருந்து இப்போ டென்த் வரைக்கும் அப்படியே படிப்பேன் சார்.
ஓகே ஓகே
ஒன்றுமே புரியாது.
ஓகே ஓகே.
ஆறாவது தமிழ் அப்படி இப்படின்னு போகும்.
தென்மேற்கு பருவக்காற்றுனா சும்மா அப்படியே மனப்பாடம் பண்ணுவோம்.
இப்போ உங்களது பார்த்த பிறகு
இப்போ தென்மேற்கு பருவக்காற்றுங்கிறது இந்திய பெருங்கடல்லேருந்து வருது அப்படிங்கிறத படிச்சிருப்பீங்க. அப்படி.
ஆமாம் சார். மேப்பு போட்டு படிக்கணுன்றதே உங்கள் வீடியோ பார்த்து தான் சார் தெரியும் எனக்கு ஜாகிரபிக்கு.
ஓகே ஓகே. ஏன்னா மேப்பு தாங்க, ஜாகிரஃபி இல்லாத மேப்பு தானே. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் அதான் புரிய மாட்டேங்குது.
ஆமாம் சார்.
ஏன்னா தமிழுங்கிறது நீங்கள் எப்படியும் ஆறுலேருந்து பன்னெண்டு ஃபுல்லாக தரவு பண்ணியிருப்பீங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அதான் படிச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம் சார்.
மேத்ஸ் போட்டு பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. அதுவும் twenty five out of twenty five வாங்கிட்டீங்க, சூப்பர். ஏன்னா அதான் நம்ம டார்கெட் சொல்லிட்டு இருக்கோம், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் வாங்கிடணும், தமிழ்லாம் நைன்டி ஃபைவ் ப்ளஸ் கம்பல்சரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் இதாகுது.
ஆ சரிங்க சார்.
அதாவது மனப்பாடம் பண்ணுறதை தாண்டி அதை புரிஞ்சு படிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணும் மார்க்கா.
ஆமாம் சார். இப்போ ஆர்டிகல்ஸ் கூட பாலிட்டி வீடியோ பார்த்த பிறகு தான் சார் அந்த ஆர்டிகிளுக்கான அர்த்தமே புரியும். முன்னெல்லாம் மனப்பாடம் தான் சார் பண்ணிட்டு போவேன். இப்போ வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் தான் புரிஞ்சுது.
ஓகே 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 ஓகே. இப்போ மெயின்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மெயின்ஸ் எப்படி போச்சு? ஏன்னா மெயின்ஸ் நம்ம நீங்கள் ஞாபகம் இருக்கு எனக்கு, கரெக்ஷன் நிறையா உங்களுக்கு டவுட் சொல்லிட்டே இருப்பேன் நான், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்ட்டு நீங்கள் ஃபோனில் சொல்லுவேன்.
மெயின்ஸ் ஆமாம் சார் ஆமாம் சார்.
எப்படி மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் எப்படி போச்சு?
இப்போ மெயின்ஸ்க்கு வந்து ப்ரிலிமினரி எழுதினோடனே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சார். இப்போ காலையில் பத்து டு ஒன்று உட்காந்து படிப்பேன் சார்.
ஓகே ஓகே.
அப்புறம் குழந்தைய பார்த்துப்பேன்.
ம் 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 ம்
மறுபடியும் நான் ஒரு ரெண்டு டு அஞ்சு படிப்பேன் சார். டெஸ்ட்டு டைம் வந்து நைட்டு பத்து டு ஒன்று சார். எல்லாரையும் குழந்தைய தூங்க வச்சுட்டு ஹஸ்பண்டையும் தூங்கிட்ட பிறகு பத்து டு ஒன்று சார்.
ஓகே. ம் ம்.
இப்போ நீங்கள் கொஷின் அனுப்பின உடனேவே பத்து டு ஒன்று உட்காந்து டெஸ்ட் எழுதிடுவேன் சார்.
ஓ, டெஸ்ட் எழுதி டக்குன்னு அமுச்சு விட்ருவீங்க. Okay okay
ஆமாம் சார். நீங்கள் வந்து காலையிலே மற்றவங்க எல்லாருமே அனுப்பிச்சிடுவாங்க. இப்போ நான் வீட்டில் குழந்தைய பார்த்துட்டு இருக்கிறதால நான் அந்த டைமுக்கு தான் சார் அனுப்புவேன் உங்களுக்கு.
ஓகே ஓகே okay.
ஒன்றரை ரெண்டு மணிக்கு தான் சார் அனுப்புவேன்.
ஹவுஸ் ஒய்ஃப்னால அந்த ஹவுஸ் ஒய்ஃபுங்கிற இது இருக்கிறதுக்குள்ள அதில் என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க, அப்படிதானே?
ஆ ஆமாங்க சார்.
ஓகே, நம்ம ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் நமக்கு எப்படி?
இப்போ வந்து படிக்கிறது கூட குழந்தைய வச்சுட்டு படிச்சுக்கலாம் சார் நம்ம. ஆனால் டெஸ்ட்டு மூணு மணி நேரம் வந்து எழுதும்போது குழந்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னா அந்த டிஸ்டர்ப் பண்ணாத டைம் எப்போ அப்போ நைட் டைமு அப்போ ப
ம். இப்போ நைட்டு பத்து டு ஒன்று நீங்கள் எழுதிட்டு டக்குன்னு அடுத்த நாள் காலைல நாலரைக்கு எந்திரிச்சு அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சிடணும்ல அடுத்த நாள் ப்ரிப்பரேஷனு.
ஆ ஆமாம் சார். ஆமாம் சார். எழுந்திரிச்சிடணும் சார். எழுந்தால் தான் சார் அப்புறம் குழந்தைய பார்க்கணும் இல்லைங்களா. எழுந்து கொஞ்சம் குழந்தைய பார்த்துட்டு அப்படியே மறுபடியும் படிக்க உட்காந்துருவேன் சார் நான்.
அப்போ அந்த நைட்டு ஒன்று டு ஒரு அஞ்சரை அந்த டைம் தான் தூக்கம், அந்த மாதிரி தான் இருக்குமோ?
ஆ ஆமாம் சார். ஆமாம் சார். மெயின்ஸ் எழுதுகிற வரைக்குமே அந்த ஸ்ட்ராட்டஜி தான் சார் ஃபாலோ பண்ணேன்.
ஓகே ஓகே. கண்டிப்பாக. ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணால் கிளியர் பண்ணிடலாங்கிறத ஒரு நம்பிக்கை கொடுக்குறீங்களா, அதான் முக்கியம்.
ஆ கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம் சார். நான் இப்போ கிளியர் பண்ணது தான் சார் அதுக்கு உதாரணம்.
ஓகே ஓகே ஓகே. சரி, நம்ம நீங்கள் நம்ம அந்த இதில் நீங்கள் படித்தப்ப நம்ம படித்தப்ப மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் இது வேற சிலபஸில், இப்போ சிலபஸ் மாற்றிட்டாங்க தெரியும்ல?
ஆ ஆமாம் சார்.
ஆ மாற்றிட்டாங்க சார், பார்த்தேன் சார்.
ஓகே, இப்போ ஏழு சப்ஜெக்ட் வந்துருச்சு. அப்போ வச்சப்ப அஞ்சு, இப்போ ஏழு subject plus group two A நான் முன்னாடியே சொன்னவே ரெண்டா பிரிச்சிட்டாங்க.
ஆ ஆமாம் sir.
ஏன்னா முன்னாடியே நான் சொல்லிட்டு இருப்பேன் ரெண்டையும் பிரிப்பாங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி பிரிச்சிட்டாங்க, குரூப் டூ ஏ தனியா.
ஆ ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார். நீங்கள் தான் சார் அதுக்காக அதிகமாக வாய்ஸ் கொடுத்தீங்க, அதே மாதிரி பிரிச்சுட்டாங்க சார்
ஆமா ஆமா, அதான் பார்த்துருப்பீங்க. இல்லை நான் மட்டும் இல்லை, எல்லாம் நிறைய பேர் கொடுத்தாங்க, யூடியூப்லேயும் நிறைய பேர் கொடுத்தாங்க, நான் மட்டும் சொல்ல முடியாது.
எல்லாருமே. ஆமாம் ஆமாம் சார். ஆ
Okay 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 super super. So ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு முன்னாடியே படிச்சு வச்சிருந்தீங்க பழைய புக்கு, அதுக்கப்புறம் புது புக்கை நீங்கள் ஃபுல் ஃபோர்ஸாக படிச்சிட்டீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் இப்போ போன group two prelims question paper நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஈஸி, மேத்ஸ் ஈஸி.
ஆமாம் சார்.
ஏன்னா இப்போ ப்ரிலிம்ஸ் தான் எழுதுறாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்போ இந்த ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் போன group two prelims question paper இப்போ தான் நான் டிஸ்கஸ் பண்ணேன் யூடியூப்ல.
ஆ ஓகே சார்.
அதில் பொறுத்த வரைக்கும் ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் ட்விஸ்ட் அண்ட் டர்னாக இருக்கே. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த பூதலிங்கம் கமிட்டின்னு ஒரு கொஸ்டின், அந்த மாதிரி கொஸ்டின், இப்போ அது மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் வித்தியாசமாக இருந்துச்சு. நீங்கள் அது நம்ம அப்பார்ட் ஃப்ரம் புக்ஸ் இல்லைன்னா அப்பார்ட் ஃப்ரம் இதில் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எப்படி அப்ரோச் பண்ணுறது? ஏன்னா ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினை பார்த்தாலே ஸ்டூடெண்ட்ஸ் பயப்படுறாங்க, அதுக்காக கேட்குறேன்.
இப்போ இல்லை இல்லை சார், இப்போ வந்து உங்கள் வீடியோஸோட ரோஸ்ட் வீடியோஸ் ஃபுல்லாகவே பார்த்துட்டு அந்த ஹேண்ட் நோட்ஸாக எடுத்துட்டேன் சார். அதை ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கப்போ இந்த மாதிரி கொஷின்ஸ் அட்டன் பண்ணும்போது ஒமிட்டிங் ஆப்ஷன் போயிட்டேன் சார்.
ஓகே.
இது இருக்காது, இது சார் அதுக்காக சொன்னார், அப்போ இது இருக்காது இது இருக்காது அப்படின்ற மாதிரி ஒமிட்டிங் ஆப்ஷன் வச்சு தான் சார் நிறைய கொஷின் எனக்கு கிளிக் ஆச்சு.
ம் ம் அதான் எலிமினேஷன் மெத்தடு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், எலிமினேஷன் மெத்தட்.
இந்த தலைவர் இதை ஆரம்பிச்சிருக்க மாட்டாரு, இந்த தலைவர் இதை பண்ணியிருக்க மாட்டாரு அப்படின்ட்டு, அதானே?
ஆமாம் சார். ஆ ஆமாம் சார். இது ஆமாம் சார். உங்கள் வீடியோஸில் அந்த வார்த்தை இல்லைனாலுமே கீழே இருக்கிற மூணு ஆப்ஷனில் இருக்கிறவங்க உங்கள் வீடியோஸில் சொல்லியிருப்பீங்க சார், இவங்க அதுக்காக வந்த குழு, இதுக்காக வந்த குழுன்னு சொல்லி.
ம் ஓகே.
அப்போ இது அவர்களுக்காக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அட்டன் பண்ணேன் சார்.
அப்போ இப்படி வச்சுக்கலாமா? ஒரு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஆறுலேருந்து பத்து பதினொன்று பன்னெண்டு படிக்கிறோம். அதையும் தாண்டி அது ஒரு எழுபது பர்சன்ட் எழுபத்தஞ்சு பர்சன்ட் வச்சுக்கிட்டு மீதி இருபத்தஞ்சு பர்சன்ட் அந்த அந்த கொஸ்டின்ஸை டீல் பண்ணுறதும் எலிமினேஷன் மெத்தட் அதை ஒரு கலை மாதிரி வச்சுக்கலாமா? அது ஒரு ஆர்ட்னு வச்சுக்கலாமா?
ஆ ஆமாம் சார், கண்டிப்பாக சார். ஆமாம் சார். அது அப்படி இருந்தால் தான் சார் மீதி இருக்கிற நம்மளுக்கு தெரியாத கொஷின் அட்டன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி தான் சார் அட்டன் பண்ண முடியும்.
ஓகே. ஏன்னா மெயின்ஸ்னா கண்டிப்பாக எழுதியானோ அதுக்கு மார்க் போட்டுருவாங்க. ஆனால் ப்ரிலிம்ஸ்னா ஆப்ஷனில் டிக் பண்ணால் போதுமே, ஓஎம்ஆர்ல ஏதோ ஒரு ஆன்சரை அடிச்சா போதுமே, ஏதோ ஒரு ட்ரிக்கோ ஏதோ ஒரு கலையை வச்சு நம்ம ஏதாவது ஒன்று அடிச்சு விட்டுலாம்ல, லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி.
ஆமாம் சார். ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். நீங்கள் அது இல்லாமல் தெரியாத வினாக்கு எப்படி விடையளிக்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க சார் கடைசியாக.
Very good very good. ம் ம் அது வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அது அந்த டைமில் போட்டது.
அதை நான் எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் பார்த்துட்டு போனதில் எனக்கு ரெண்டு மூ ஆமாம், அது அப்போ தான் சார் சொல்கிறேன் ப்ரிலிமினரிக்கே.
ம் ம்
அதை வச்சு எனக்கு ரெண்டு மூணு கொஷின் கிளிக் ஆச்சு சார். இந்த பொறுத்துக்கெல்லாம் எப்படி அடிக்கிறது, இந்த கொஷின் எப்படி ஒரே மாதிரி இருந்தா.
ம் இல்லை, அப்போ நான் சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொன்னது ஒரு ஒரு தலைவரை வச்சு சித்தாந்தம்னு சொல்லியிருப்பேன்.
ஆ
இப்போ கொஞ்சம் அப்டேட் ஆகி இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்க.
ஆ ஆமாம் ஆமாம் சார். ஆ இப்போ பார்த்தேன் சார். குரூப் குரூப் ஃபோருக்கும் பார்த்தேன் சார். இப்போ குரூப் ஃபோருக்கு அப்டேட் பண்ணதையும் பார்த்தேன் சார்.
ம் ஏன்னா அப்பல இருந்து கொஞ்சம் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு வேற ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, புதுசு புதுசாக கத்துக்கலாம்ல.
சரிங்க சார்.
ஆனா என்ன டிஎன்பிஎஸ்சி யாராவது பார்த்துருப்பாங்க ரெண்டு வீடியோ, ஆஹா இப்படி பண்றியா ரூட்டை மாத்துன்னு சொல்லிட்டு
ஆ சரிங்க சார். ம் இப்போ அவங்க திரும்ப அகைன் அப்டேட் ஆகிடுவாங்க சார். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இப்போ அதுக்கு அடுத்து அப்டேட் ஆகிடுவாங்க சார்.
வேற மாதிரி அப்டேட் ஆகிட்டுருவாங்க. அத நீங்க வேற அமைதியா இருங்க, எல்லாம் நான் தான் காம்படிஷன் ஏத்துறேன் ஏத்துறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இதை வேற சொல்லிட்டு அவ்வளவுதான் சார் வீடியோ போடுறதை நிப்பாட்டிடுங்கன்னு சொல்லிடுவாங்க போல. Very good very good very good.
இல்லை இல்லைங்க சார்.
இப்ப பாலிட்டி ஐஎன்எம் ஜாகிரபி எக்கனாமிக்ஸ்னு ஒட்டுமொத்த சப்ஜெக்ட்ல எந்த ஒரு அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும்? ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியும், அதனால நீங்க சொல்லிடுங்க.
நமக்கு பாலிட்டி சார் ஃபஸ்ட்டு. ஏன்னா அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், முடிக்கிறதுக்கும் easy.
ம்
Polity, I N M history.
okay
I N M படிக்கும்போது ஹிஸ்ட்ரியும் சேர்த்து படிச்சிடலாம் சார். நம்ம பிரிச்சே படிக்க தேவையில்ல, சேர்த்தே படிச்சிடலாம்.
okay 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 okay
Unit eight unit eight வந்து நம்மளுக்கு இப்போ நீங்கள் நடத்திருக்கிறத பார்த்தாலே புரியும்.
okay
அப்புறம் எக்கனாமிக்ஸ் எக்கனாமிக்ஸ் வந்து இப்போ கொஷின்ஸ்லாம் அதிகமாக அதில் வர ஆரம்பிச்சிருச்சு.
okay okay
அதுக்கப்புறம் அடுத்தடுத்தது ஜாகிரஃபி, அடுத்தடுத்தது போகலாம் சார்.
ம் அது எக்கனாமிக்ஸில் லெவன்த்து டுவெல்த்துலாம் தொடவே மாட்டேங்கிறாங்க.
இதுக்கு தான் சார் முதல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்.
நீங்கள் கிளாஸஸ் வீடியோஸ் விடுங்களேன், இப்போ ஸ்கூல் புக் வச்சு படிக்கிறவங்க நான் சொல்கிறேனே, அந்த லெவன்த்து டுவெல்த்து இந்த நிதி கொள்கை பண கொள்கைலாம் அவங்க தொடவே மாட்டேங்கிறாங்க.
ஆ சொல்லுங்கள்.
மேலோட்டமாக five year five year plan மட்டும் தான் பார்த்துக்கிறாங்க பார்த்துக்கிறாங்க.
இல்லை சார், லெவன்த் உங்களோட வீடியோஸும் லெவன்த் எக்கனாமிக்ஸ் புக்கு மட்டும் படித்தாலே போதும் சார்.
எக்கனாமிக்ஸ் எந்த அளவுக்கு? ம்
கொஷின்ஸ் வேறு வெளியில் வரவே வராது sir. Eleventh economics book உங்கள் வீடியோஸ் மட்டும் பார்த்தா போதும் சார்.
okay okay ஓகே ஓகே ஏன்னா லெவன்த் எக்கனாமிக்ஸ் புக்கில் வந்து அந்த திட்டங்கள்லாம் நல்லா வரிசையாக கொடுத்துருப்பாங்க.
ஆமாம் சார், எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுத்துருப்பாங்க சார். ஆமாம் sir.
Okay, very good very good, super super. சரி ஓகே, இப்போ மெயின்ஸுக்கு நீங்கள் ரிட்டன் ப்ராக்டிஸ் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படி தானே? டெஸ்ட்டு எல்லா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணிட்டீங்க?
ஆ ஆமாம் சார், டெஸ்ட்டு எழுதி எழுதி அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பேன் சார். உங்களுக்கு உங்களுக்கு கரெக்ஷன் வர வர அதை அப்படியே மாற்றிப்பேன் சார்.
எல்லா டெஸ்ட்டுமே எழுதிட்டீங்களா?
ஆ எழுதினேன் சார், எல்லா டெஸ்ட்டுமே எழுதினேன் சார் கடைசி வரைக்கும்.
Very good very good. ஏன்னா எல்லா டெஸ்ட்டும் முக்கியமாக எழுதிருந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அந்த எக்ஸாமில் ஆன் the ஸ்பாட்டில்.
அதை வச்சு தான் சார் பேப்பரை கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது என்னால் எக்ஸாமில்.
ஓ, பேப்பர் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் சார், தமிழில் எழுதி பேப்பரை கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சார்.
Very good very good, சூப்பர் சூப்பர். தமிழில் எழுதி பேப்பரை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இந்த பாயிண்ட் வந்து எல்லாரும் நோட் பண்ணிக்கணும்.
ஆ
ஏன்னா ஒரு ஒரு இது மாதிரி இருக்குல்ல, இங்கிலீஷ் மீடியம் மட்டும்தான் மெயின்ஸ் இது பண்றாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு தமிழ்ல எழுதி கம்ப்ளீட் பண்ணிட்டோம், தமிழ் ஸ்டூடெண்ட் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டாங்க, தமிழ் எழுதி மெயின்ஸ் நான் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு அடையாளம் இருக்குல்ல, அதுவும் முக்கியம் தானே.
இல்லை இல்லை சார், தமிழில் எழுதியே கம்ப்ளீட் பண்ணிட்டேன்.
ஆனா இந்த வாட்டி ரெண்டும் பிரிச்சுட்டாங்க.
ஆமாங்க சார்.
இருந்தாலும் இந்த வாட்டி ஒரு வேகன்சி ஐநூத்தி சில்லற வேகன்சி இருக்கு மெயின்ஸுக்கு, அதுவும் ஒரு பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமாம் சார்.
ஓவராலா ஃபர்ஸ்ட் நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் ஃபர்ஸ்ட் கேட்குறேன், அப்புறம் ஃப்ரெஷர்ஸ் கேட்குறேன். ஏன்னா அவங்க கவனிச்சிட்டு இருப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃப் எப்படி இப்போ ப்ரிலிம்ஸ் அறுபது நாள்ல, ஒரு அறுபது நாள் சொல்ல முடியாது, ஒரு எயிட்டி டேஸ்ல வரப்போகுது.
Okay sir. Okay sir.
இதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ எயிட்டி டேஸ்ல எப்படி படிக்கலாம்? காலைல தமிழ், மதியம் மேத்ஸ், நான் அப்படிதான் சொல்லுவேன், நீங்களும் சொல்லிடுங்களேன், நீங்க உங்களோட ஸ்ட்ராட்டஜி நான் சொல்லிடுவேன்.
Okay sir. ஆமாம் சார், மார்னிங் நீங்கள் எவ்வளோ நேரம் உங்களுக்கு மார்னிங் ஆனாலுமே பத்து டு ஒன்று கண்டிப்பாக தமிழ் சார்.
ம்
பத்து டு ஒன்று தமிழ் படிச்சுட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் ஆகிட்டு ரெண்டு டு அஞ்சு ஜிகே படிக்கணும் சார்.
ஓகே
ஜிகேன்றது அவங்க அவங்க என்ன மெத்தடோ அவங்க என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க அதை படிக்கணும் சார்.
okay
அதுக்கப்புறம் நைட் அவங்க குழந்தைகளாம் இப்போ எப்படி எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்க்குமே வேலை இருக்கும். நைட்டு ஒரு எட்டரை ஒம்பது மணி வரைக்குமே வேலை இருக்கும்.
ஓகே
அதுக்கப்புறம் ஒம்பது டு அவங்களால எவ்வளோ டைம் முடியுதோ அது வரைக்கும் ஒரு previous questions, அதில் இருக்கிற மேக்ஸ் ஒர்க் அவுட்டிங், அன்னைக்கு டேக்கான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ஏதோ ரொம்ப முக்கியமாக ஏதாவது வந்திருக்கு அதை பார்த்துட்டு தூங்கிடணும்.
okay okay ஓகே ஓகே
அடுத்த நாள் காலையில் இன்றைக்கி படித்தது எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் ஃப்ரெஷ்ஷாக அடுத்த டாபிக் போகணும். அவ்வளோதான் சார்.
that's it, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ரிவிஷன் தான் சார்.
அப்படியே இதை கண்டினியூஸாக பண்ணிட்டே இருக்கணும்.
ஆமாம் சார். ஆமாம் சார், கன்சிஸ்டன்சி இதை மட்டும் ஃபாலோ பண்ணணும் சார்.
ஒன்னே ஒன்று கடைசியாக ஒன்னே ஒன்று கேட்குறேன். இது வரைக்கும் நீங்கள் உங்களோட ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டீங்க, இப்போ வரப்போகிற ஸ்டூடெண்ட்ஸும் எப்படி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டீங்க, கரெக்டாக இப்போ இருக்குது.
சொல்லுங்கள் சார்.
என்ன எல்லாமே கவனிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே சார்.
மெயின்ஸும் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டீங்க, மெயின் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் என்ன கடைசியாக கேட்குறேன்னா, ஒரு நம்ம ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பிரச்சனைனா, ஸ்டார்டிங்கில் நல்லா இருக்கு, அதாவது ஸ்டார்டிங்கில் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நல்லா பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் என்ன காரணத்தில் டல் ஆயிடுறாங்க, டயர்ட் ஆகிறாங்க, சோம்பேறித்தனம் வந்துடுது, இல்லை ஏதோ பிரச்சனை வந்துருமா, அது மாதிரி சில விஷயங்கள் நடக்குதுல்ல.
ம்
அப்போ இது இப்போ கன்சிஸ்டன்சின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதாவது தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கணும் ஒரு விஷயத்த அப்படின்ட்டு.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஏன்னா நீங்க தொடர்ச்சியா பண்ணீங்க ப்ரிலிம்ஸ் கிளியர், தொடர்ச்சியா பண்ணீங்க மெயின்ஸ் கிளியர், இப்போ தொடர்ச்சியா பண்ணீங்க இப்போ போஸ்டிங்க, அப்படிதானே?
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஆமாங்க சார்.
தொடர்ச்சியா இருந்தீங்க போஸ்டிங்க, அப்படிதானே? அப்ப இந்த தொடர்ச்சியா எப்படி இருக்க வைக்கிறது ஸ்டூடெண்ட்ஸ், எப்படி ஏன் அது மாறுறாங்க, இல்ல தொடர்ச்சியா இருக்கிறதுக்கு என்ன செய்யறது?
ஆமாங்க சார். இப்போ நம்மள நம்மளே பூஸ்டப் பண்ணிட்டு கன்சிஸ்டன்சியாக படிக்க வேண்டியது தான் சார். இப்போ கன்சிஸ்டன்சியாக படித்தா மட்டும்தான் போஸ்டிங்ன்ற மாதிரியான சுச்சுவேஷனுக்கு வந்தாச்சு சார். எல்லாருமே கன்சிஸ்டன்சியாக படிக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்போ நாமளும் உட்காந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்மளுக்கு எதில் ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்குதோ. இப்போ எனக்கு வந்து குழந்தையோட விளையாடுறது தான் சார் ரெஃப்ரெஷ்மெண்ட்டு.
ம் ம்
அவன் தான் என்ன சொல்லுவான், மம்மி படிச்சுக்கிட்டே இருக்காத, வா தூங்கலாம் விளையாடலான்னு.
ஓகே ஓகே. ம் ம்
அந்த டைமில் போய் அவன் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு திரும்ப உட்காந்து படிப்பேன் சார்.
ம் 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 குழந்தை கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இப்ப திரும்ப வந்து வா ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி எடு, அலாவுதீன் கில்ஜி எடு அப்படின்னு எடுத்துருவீங்க அப்படிங்கிறது.
கன்சிஸ்டன்சியாக நம்ம அதில் நம் ஆமாம். ஆ ஆமாங்க சார். அப்படி தான் சார் படித்தேன் நான்.
Okay okay, very good very good.
ப்ரிலிம்ஸ்க்கும் அப்படி தான் படித்தேன், மெயின்ஸ்க்கும் அப்படி தான் படித்தேன்.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பருங்க, பரவாயில்லைங்க. நைட்டு பத்து டு ஒன்று எழுதிட்டு கட்டில் அடுத்த நாள் காலையில நாலரைக்கு எந்திரிச்சு ஒரு மிகப்பெரிய ஹார்ட் ஒர்க்கும் போட்டிருக்கீங்க, ஸ்மார்ட் ஒர்க்கும் போட்டிருக்கீங்க, இதுதானே?
ஆமாங்க சார். ஆமாங்க sir.
Very good very good, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், super.
Thank you sir.
அதான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு கிளாரிட்டி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கன்சிஸ்டன்சியாக படிக்கணும் இன்னும் ஒரு எழுபது நாள், ஏன்னா அடுத்த ஒரு எண்பது நாள் எக்ஸாம் இருக்குல்ல.
கண்டிப்பாக படியும், கண்டிப்பாக முடியும் சார். இப்போ நான் அதை ஃபாலோ பண்ணேன். இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் இனிஷியல் பண்ணேன். என்னால் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே கொஷின் போட முடிஞ்சது ப்ரிலிம்ஸ்க்கு.
ம் okay okay okay, super super.
இப்போ இப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா கூட அவங்களால எல்லாராலையுமே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண முடியும், தமிழ் இருக்கிறதால. நமக்கு Tamil plus GK maths இருக்கிறதால.
Okay okay. Tamil maths நல்லா அடிச்சு தூக்கிட்டா இந்த சைடு ஜிகேவை கொஞ்சம் டஃப் லெவல் கொஸ்டின்ஸும் தூக்கி விட்டா முடிஞ்சு போச்சு, அப்படிதானே?
ஆமாம் சார். அவ்வளோதான் சார். ஆமாங்க சார்.
சிம்பிள். ஆனா ஆனா என்ன, அதை அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கணும், ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான்.
ஆமாம் சார். தொடர்ச்சியாக படிக்கணும் சார். தொடர்ச்சியாக படிக்கணும். அதை படித்ததை ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம ஒரு டே ஃபுல்லாக.
சின்ன டயர்ட்னஸ் ஆனாலும் நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஒரு உங்க பையனோட விளையாடுவேன்னு சொன்னீங்களா, அது மாதிரி ஏதாவது ஒரு ஒரு இது எடுத்துட்டு திரும்ப ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடும் திரும்ப, அப்படிதானே?
ஆமாம். ஆமாம் சார். ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிட்டு திரும்ப நம்ம ஸ்டேஜுக்கு வந்து உட்காந்துடணும் சார். ஏன்னா அடுத்த வருஷம் நம்ம வேலைக்கு போகணுன்னா இந்த வருஷம் கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தான் சார் ஆகணும்.
வெரி குட் வெரி குட், சூப்பருங்க சூப்பருங்க.
என்னோட குழந்தை ரெண்டரை வயசில் ஸ்டார்ட் பண்ணேன் சார். இப்போ அவனை எல்கேஜி சேர்த்துட்டேன். இன்னும் நான் ஜாயின் பண்ணலை, கிளியர் பண்ணிட்டேன். ரெண்டு ரெண்டு எல்கேஜி சேர்த்துட்டேன் சார் நான்.
ஓகே ஓகே, ஸ்கூல் போறப்ப டக்குன்னு நீங்க ஆஃபீஸ் போறீங்க.
இனிமேல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்.
ம் very good very good, super super super, சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க.
ஆமாம் சார். இனிமேல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். அவன் கூட கொஞ்சம் time spend பண்ணலாம்.
சரி, நிறையா பாயிண்ட் சொன்னீங்க, ஓகேவா? வாழ்த்துக்கள்.
Thank you sir. Thank you sir.
மோட்டிவேஷனாக இருக்கும் Students நம்புகிறேன். பாருங்க, பார்ப்போம், சந்திப்போம். Thank you.
Okay sir. Thank you.